வாங்க, இன்றைக்கி சால்மன் ஃபிஷ் வச்சு சூப்பராக ஒரு குழம்பும் ஃப்ரையும் பார்த்துடலாம். சால்மன் ஃபிஷ்ஷை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃபிஷ்ஷை வந்து நல்லா இப்போ மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ குழம்புக்கு வந்து தேங்காவை வந்து நல்லா வதக்கிட்டு அதுலேயே குழம்பு மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், தனியாத்தூளும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துப்போம் தேங்காவை. அப்புறம் 2 சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், தக்காளி இதையும் வதக்கிக்கலாம். ரெண்டையும் தனித்தனியாக வதக்கி அரைச்சிட்டு புளித்தண்ணியில் ரெண்டையும் கலந்து தேவையான அளவு தண்ணி, உப்பு சேர்த்து இதை ஒரு கொதி விடுவோம். இது நல்லா கொதித்து வர்றதுக்குள்ளே நம்ம பேரலாக கொஞ்சம் சீரகம், கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம் எல்லாம் தாளிச்சிட்டு நல்லா கொதித்த குழம்புல இப்போ மீன் துண்டை ஆட் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இது கொதிக்கட்டும். இது கூடவே 2-3 துண்டு மாங்காவும் போட்டுட்டு அது கூட தாளித்த சின்ன வெங்காயம், கடுகு, வெந்தயத்தையும் கொட்டி கொடுத்துக்கலாம். ஃபிஷ் ஃப்ரைக்கும் பேரலாக ரெடி பண்ணியாச்சு. சூப்பரான சமையல் ரெடி.